எப்படி சுட்டார்னா வாயால vada சுட்ட modi வாயால vada சுடுறாரு அப்படின்ட்டு கொடுத்த உறுதிமொழிகளை பற்றி அவர்கள் கிண்டல் அடிக்கிற பேசுகிறார்கள். ஒரு பிரதமரை பற்றி இவ்வளவு தாழ்வாக நாம் பேசலாமா என்று கூட நேற்று தாம்பரம் கூட்டத்தில் நான் கேட்டேன். தாம்பரம் கூட்டத்தில் எஸ் ஆர் ராஜாவே அப்படி கை சட்டமன்ற உறுப்பினர் இப்படி கையில் வடையை வச்சுட்டு காட்டினார். ஒரு 30-40 நண்பர்கள் மேடையில் நின்றுகிட்டே காட்டுறாங்க, என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க. ஆக நான் பேசுவதோடு அவர்கள் மோடியினுடைய வாயால் சுட்ட vada அவர்களுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது, முக்கியத்துவம் தருகிறது. ஆண்டிற்கு 2 கோடி தோழர்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்னாரே, இன்றைக்கு 10 வருஷம் ஆச்சு. 20 கோடி இளைஞர்கள் வேலை பெற்றிருக்க வேண்டும், கொடுத்தாரா? இது ரெண்டாவது modi சுட்ட vada. ஏன் இது வரைக்கும் இந்த 15 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் கொண்டு வந்து டெபாசிட் பண்ணுவேன்னு சொன்னாரு, ஏன் செய்யல அப்படின்னு இன்னைக்கு கேட்கறாங்க. மகளிர்கள் கேட்கறாங்க, சகோதரிகள் கேட்கறாங்க. இன்னும் வரலையே வீட்டை தேடி. அன்னைக்கு யூபிஐ நாங்கெல்லாம் இருந்த அரசாங்கத்துல கேஸ் விலை 400 ரூபாய், இன்னைக்கு 1200 ரூபாய். இது மூன்றாவது modi சுட்ட vada. 2014ஆம் ஆண்டு நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி என்னுடைய அன்புக்குரிய நண்பர் modi அவர்கள் பல்வேறு உறுதிமொழிகளை அவங்க பாஷையில் சொன்னால் அது கேரண்டிகளை கொடுத்து விட்டு சென்றார்கள். பாராளுமன்றத்தில் கேரண்டி தான் சொன்னார். நான் கேரண்டி கொடுக்குறேன், கேரண்டி கொடுக்குறேன், கேரண்டி கொடுக்குறேன், உறுதிமொழி கொடுக்குறேன், உறுதிமொழி கொடுக்குறேன் சொல்லிட்டே இருந்தார் பேச்சு முடிகிற வரைக்கும். சரி, கேரண்டினே வச்சுக்குவோம், உறுதிமொழினே வச்சுக்குவோம். அப்படிப்பட்ட உறுதிமொழிகள் 2014 கொடுக்கப்பட்ட உறுதிமொழிகள் 2024 வரை நிறைவேற்றவில்லையே என்று நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இளைஞர்களும் தோழர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், சகோதரிகள் கேட்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ புதிய காட்சியை அரங்கேற்றுகிறார்கள் மேடைதோறும். மேடைதோறும் அல்ல, நாட்டில் இருக்கின்ற எல்லா இடங்களிலும் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற நம்முடைய நண்பர்கள், சகோதரிகள், பேச்சாளர்கள், மாவட்ட செயலர்கள், தலைமையில் இருக்கின்ற நண்பர்கள் எல்லோரும் யாருமே பாக்கி கிடையாது. எல்லாரும் கையில ஒரு வடையை எடுத்துக்கிட்டாங்க, அந்த வடையை காட்டுறாங்க. modi சுட்ட vada அப்படிங்கிறாங்க. எப்படி சுட்டார்னா வாயால vada சுட்ட modi வாயால vada சுடுறாரு அப்படின்ட்டு கொடுத்த உறுதிமொழிகளை பற்றி அவர்கள் கிண்டல் அடிக்கிற பேசுகிறார்கள். ஒரு பிரதமரை பற்றி இவ்வளவு தாழ்வாக நாம் பேசலாமா என்று கூட நேற்று தாம்பரம் கூட்டத்தில் நான் கேட்டேன். தாம்பரம் கூட்டத்தில் எஸ் ஆர் ராஜாவே அப்படி கை சட்டமன்ற உறுப்பினர் இப்படி கையில் வடையை வச்சுட்டு காட்டினார். ஒரு 30-40 நண்பர்கள் மேடையில் நின்றுகிட்டே காட்டுறாங்க, என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க. ஆக நான் பேசுவதோடு அவர்கள் மோடியினுடைய வாயால் சுட்ட vada அவர்களுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது, முக்கியத்துவம் தருகிறது சொன்னால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தோழர்கள், நம்முடைய மக்கள் என்பதற்கு அடையாளம் தான் அது. என்ன சொன்னார் 2014 என்ன சொன்னார்?
இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பணக்காரர்கள் பதுக்கி வைத்திருக்கிறார்கள், கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் சுவிஸ் வங்கியிலே கேட்பார் கிடையாது. யார் வேணாலும் எவ்வளவு பணத்தை வேணாலும் பதுக்கி வைக்கலாம். அந்த பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போய் சேர்த்த பணத்தை எல்லாம் நான் திரும்ப மீட்டு கொண்டு வருவேன், எனக்கு வாக்களிங்கள் என்று 2014 பேசினார். 2014 பேசின அவரு ஏன் இது வரைக்கும் இந்த 15 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் கொண்டு வந்து டெபாசிட் பண்ணுவேன்னு சொன்னாரு, ஏன் செய்யல அப்படின்னு இன்னைக்கு கேட்கறாங்க. மகளிர்கள் கேட்கறாங்க, சகோதரிகள் கேட்கிறாங்க, இன்னும் வரலையே வீட்டை தேடி. ஆகவே அது modi சுட்ட vada என்பதிலே அதுவும் இடம்பெறுகிறது. அடுத்து 2 கோடி மக்களுக்கு, 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை இல்லாம இருக்காங்க. கண்ணீர் விட்டு அழுதார், எல்லாம் வேலை இல்லாம இருக்காங்க. இந்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு நான் வேலை தருவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டிற்கு 2 கோடி தோழர்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்னாரே. இன்றைக்கு 10 வருஷம் ஆச்சு, 20 கோடி இளைஞர்கள் வேலை பெற்றிருக்க வேண்டும், கொடுத்தாரா? இது ரெண்டாவது modi சுட்ட vada. அடுத்து விலைவாசி கட்டுப்படுத்துவேன். விலைவாசி கட்டுப்படி எப்படி? உதாரணத்துக்கு சொல்ல, நான் விலைவாசி கட்டுப்படுத்துவேன். 35 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் 35 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு உறுதிமொழி சொன்னார், கேரண்டி கொடுத்தார். அது நடந்ததா? 102 ரூபாயில இருக்கிறது அப்படியே இருக்கிறது. 102 ரூபாய் 95 ரூபாய் டீசல். அன்றைக்கு யூபிஐ நாங்கெல்லாம் இருந்த அரசாங்கத்தில் கேஸ் விலை 400 ரூபாய், இன்னைக்கு 1200 ரூபாய். இது மூன்றாவது modi சுட்ட vada. நான் கேட்கிறேன், இப்படி விலைவாசி கட்டுப்படுத்த இல்லாத மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு உறுதிமொழி கொடுத்தார். விவசாயிகளை, இந்த நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளை கவலைப்பட வேண்டாம், 2 மடங்கு லாபம் வருகின்ற அளவிற்கு உங்களுடைய MSP உயர்த்தி தருவேன் என்று சொன்ன மினிமம் சப்போர்ட் பிரைஸ், ஆதார விலையை அதிகமாக்கி தருவேன் என்று அன்றைக்கு உறுதிமொழி கொடுத்தார், கேரண்டி கொடுத்தார். அது நடந்துதான் இதுவரைக்கும் நடக்கிறது. இப்படி உறுதிமொழியை கொடுத்து கொண்டே போனார். ஆனால் இதுவரையும் அது modi அவர்கள் சுட்ட modi சுட்ட வலையாகத்தான் இருக்கிறதே ஒழிய அது உண்மையாக நடைபெறவில்லை, எதுவும் செய்யவில்லை என்பதை மிக மிக தெளிவாக அன்பு நண்பர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த MSP பற்றி பல பேருக்கு புரியல. மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலை. இது தோற்றம் எப்படி? தோற்றம் 2006 டாக்டர் சுவாமிநாதன், நம்ம ஊர் சயின்டிஸ்ட், நம்ம கும்பகோணத்து சயின்டிஸ்ட், மிகப்பெரிய விஞ்ஞான அறிவியலாளர். அவர் என்ன பண்ணார்? அரசாங்கத்தில் செயலாளர் இருந்தார். அதுக்கப்புறம் சி சுப்பிரமணியத்திட்ட செயலாளர் இருந்தார். 2006 ஒரு அறிக்கை கொடுக்குறார். என்ன அறிக்கை கொடுக்குறாருன்னா, இந்த நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு எம்எஸ்பி உடனடியாக வழங்க வேண்டும் என்று மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் தான் அறிக்கை கொடுக்கிறார். எப்படிப்பட்ட அறிக்கைன்னு சொன்னால், என்ன செலவாகுது விவசாயிகளுக்கு, அந்த விவசாயத்தில் இருக்கிற அந்த செலவை விட குறைந்தபட்சம் 50% அதிகமாக கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அரசாங்கத்தினுடைய கொள்கை, அதுக்கப்புறம் வந்து அரசாங்கத்தினுடைய கொள்கைன்னா 200 என்ன செலவாகுதோ அந்த செலவில் இந்த செலவு ப்ளஸ் இன்னொரு 100% சேர்த்து 200 கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் முடிவு எடுத்தாங்க. சரி, அந்த முடிவை நிறைவேற்றுவதற்கு முதல்ல வந்து 2006 பார்லிமெண்ட் டிஸ்கஸ் பண்ணுது. பார்லிமெண்ட் டிஸ்கஸ் பண்ணி இது ரொம்ப தீவிரமாக அலசி ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அதனால் இது வந்து என்டிசி மீட்டிங்லேயே விட்டுடுங்க. என்டிசினா நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். அந்த நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் யார் உறுப்பினராக இருக்கலாம்? எல்லா முதலமைச்சர்களும் உறுப்பினராக இருப்பாங்க. இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை முதலமைச்சர்களும் உறுப்பினராக இருப்பாங்க. அந்த என்டிசி மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்டிசி மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இந்த முடிவை எல்லாரும் உட்கார்ந்து தனித்தனியாக உட்கார்ந்து மிக தீவிரமாக ஆலோசித்து, ஏன்னா விவசாயிகள் பிரச்சனை, அதனால் இதை ஒரு கமிட்டி, இந்த நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு குழுவாக அமைத்து அதுக்கு ஒரு தலைவர் நியமிக்க வேண்டும் என்று சொல்லி, தலைவர் யார் என்று கேட்கின்ற நேரத்தில் மன்மோகன் சொன்னார், வேண்டாம் வேணாம், அவர் எதிர்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, குஜராத் முதல்வரே இருக்கணும். யாரு? மோடியே. இப்போ இருக்கிற பிரதமர் அன்றைய மாநில முதலமைச்சர் அவரே இருந்தார். 2006 2007 என்டிசி டிஸ்கஸ் பண்ண பிறகு அவங்ககிட்ட கொடுத்தாங்க. 2007க்கு பிறகு அவர் என்ன பண்ணார், ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அதே மன்மோகன் சிங் திருப்பி 2011 ரிப்போர்ட் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு சொன்னா, மன்மோகன் சிங் கொடுக்கும்போது, டாக்டர் மன்மோகன் Singh ji, the time has come to introduce MSP. Time நேரம் வந்துடுச்சு, எம்எஸ்பியை உடனடியாக கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு 2011 கொடுக்குறாரு. 2011 கொடுத்த கமிட்டி ரிப்போர்ட்டை கேபினட் கமிட்டி டிஸ்கஸ் பண்ணுது. டிஸ்கஸ் பண்ணி அட்டார்னி ஜெனரலுக்கு அனுப்புது. அட்டார்னி ஜெனரல் இந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த வழக்கறிஞர். அவர் சொல்றார், எம்எஸ்பி சட்டம் கொண்டு வரலாம், ஆனால் கொண்டு வரதுக்குலாம் இன்னும் 2 சட்டத்தை நீங்கள் கொண்டு வரணும். அந்த 2 சட்டத்தை கொண்டு வந்தாதான் இந்த சட்டம் நிலைக்கும். என்ன சட்டம்? ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், உணவு பாதுகாப்பு சட்டம். அதே போல லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட், நிலத்தை வந்து வாங்கிறதுக்குள்ள சட்டம். இந்த 2 சட்டத்தை நீ முன்னால கொண்டு வந்தாதான் எம்எஸ்பி சட்டம் செல்லுபடியாகும் என்று அட்டர்னி ஜெனரல் சொல்றார். உடனே நான்லாம் இங்கே அமைச்சராக இருந்த பொழுது ஃபுட் செக்யூரிட்டி ஆக்டும் லேண்ட் அக்விசிஷன் ஆக்டும் ரெண்டையும் கொண்டு வரோம். ரெண்டும் கொண்டு வந்து இந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து அந்த எம்எஸ்பி சட்டத்தை கொண்டு வர நேரத்தில் 2013 வந்துடுது.
2013 இதே போல காலகட்டம், தேர்தல் வர நேரம், தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் வந்த உடனே யார் பிரதமர்? இந்த நாட்டில் யார் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறாரோ அவரே பிரதமர். அவரே இந்த எம்எஸ்பியை கொண்டு வருவதற்கு அவர் கையிலேயே இருக்குது, எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் ஏன் கொண்டு வரல? இந்த எம்எஸ்பி சட்டத்தை கொண்டு வருவதற்கு எல்லா தகுதியும் திறமையும் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, மக்கள் உங்களுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்களே, ஏன் இதை இதுவரை 2024 வரை கொண்டு வரவில்லை என்று கேட்புகிறார்கள் மக்கள். இன்னும் modi vada சுட்டுக்கிட்டே இருக்கார். அவர் கொடுத்த வாக்குறுதி தான். ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு அவர் முன்வரவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மிகப்பெரிய போராட்டம், விவசாயிகள் போராட்டம் 300 நாள் நடந்தது. இந்தியாவினுடைய டெல்லிக்கு ஓரமாக இருக்கிற அத்தனை மாநிலங்களில் இருக்கின்ற எல்லோரும் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் 300 நாள் மழை வெயில், கொளுத்துற வெயிலில் மட்டும் இல்லை, வின்டரில் அவ்வளோ நடுங்கிற குளிரில் அவங்க எல்லாம் உட்கார்ந்துருந்து தர்ணா பண்ணாங்க, போராட்டம் நடத்தினாங்க. ஒருத்தரும் போய் கவலைப்படல. இந்த நாட்டில் இருக்கிற பிரதம மந்திரி ஒரு நாள் கூட போய் பார்க்கல, என்ன நடக்குதுன்னு தெரியாதவருக்கு. 700 பேர் சத்தாங்க, குளிரில் வெயிலில் 700 பேர் சத்தாங்க, பட்டினியாக கடந்து கூட. இந்த 700 பேர் இறந்து இவ்வளவு பெரிய போராட்டம், இறுதியாக விவசாயிகள் வெற்றி பெற்றார்கள். 3 சட்டம், கருப்பு சட்டம் கொண்டு வந்த 3 சட்டத்தையும் modi திரும்பி பெற்றார். அது மட்டுமல்ல, உறுதிமொழியை வடித்தார். என்ன சொன்னார்? 2013 என்ன உறுதிமொழியை மன்மோகன் சிங் எதிர்பார்த்தாரோ அதே உறுதிமொழி இவர் சொன்னார். எம்எஸ்பி சட்டம் நிச்சயமாக கொண்டு வருவேன் என்று விவசாயிகளுக்கு கொடுத்தார். அந்த எம்எஸ்பி சட்டம் இது வரைக்கும் வந்ததா? வரல. இப்படி கேரண்டி கொடுத்து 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 மக்களை ஏமாற்றியவர் இன்றைக்கு மீண்டும் தேர்தலில் வந்து நிற்பதற்கு நம்முடைய அன்பு நண்பர்கள் எல்லாம் வழிவிடக்கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு லிட்டர் 35 ரூபா என்னாச்சு? கொடுத்தாரா? 10 ஆண்டுகள் எங்க ஆட்சி முடிஞ்ச பிறகு இந்த 10 ஆண்டுகளில் மட்டும் 35,83,561 கோடி இந்த அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்திருக்குது. எங்க? பெட்ரோலிய துறையில் மட்டும். இது நியாயமா? இப்படி ஏமாத்துறீங்களே, நியாயமா என்று கேட்பதற்கு வருகிற தேர்தலில் நீங்கள் கேட்க வேண்டும் அந்த நண்பர்கள் எல்லாம். சரி, இது இந்தியா முழுக்க ஏமாத்துனது. நம்ம ஊரை எப்படி ஏமாத்துனாங்க? இந்த மெட்ரோ ரயில் திட்டம் எங்கே பார்த்தாலும் என்ன சார் எங்கே போனாலும் வழி இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்களே கஷ்டப்பட்டுட்டு வரீங்க. டிராஃபிக்கில் எல்லாம் லேட்டாக வந்து சேர்றாங்க. நம்முடைய நண்பர்கள்லாம் லேட்டாக வராங்க. இதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கிறது மெட்ரோ ரயில் திட்டம் தான்.
இந்த ரயில் திட்டம் மொத்த திட்ட மதிப்பீடு 63,000 கோடி. 63,000 கோடிக்கான ரயில் திட்டத்தை 19ல உருவாக்குறாங்க. 19லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. 19 20வது வருஷத்துல அவங்க ஃபவுண்டேஷனே போடுறாங்க, உள்துறை அமைச்சரே போடுறாரு. இது என்ன, இந்த திட்டத்தினுடைய மதிப்பீடு 63,000 கோடினா 30,000 கோடி அவங்க போடணும், 30,000 கோடி நம்ம போடணும். சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டுமே சேர்ந்து நடத்துகிற மெட்ரோ ரயில் திட்டம். இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா நிதி வரல. எங்கே இந்த நிதி வரணும்? ஜப்பானீஸ் ஏடு இருக்குது, ஏடிபியில் இருக்கு, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்கு, ஜப்பானுடைய ஜேக்கா கொடுக்கணும். இவங்கெல்லாம் கொடுக்கல. கொடுத்த பிறகு நான் கொடுக்குறேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள், தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழகத்துக்கு ஓரவஞ்சனை செய்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு நீங்கள் கற்பிக்க வேண்டிய பாடம் வருகிற தேர்தல் என்பதை மறந்துவிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, இந்த மதுரை எய்ம்ஸ் என்ன செஞ்சது? மதுரை எய்ம்ஸ் 2014 உருவாக்கப்பட்ட திட்டம். 2019 ஃபவுண்டேஷன் போடுறாங்க. மோடியே வர்றார் மதுரைக்கு வந்து ஃபவுண்டேஷன் போடுறாரு. ஃபவுண்டேஷன் போட்டு செங்கல் எடுத்து வச்சு ஃபவுண்டேஷன் போடுறாங்க. அதில் ஒரு செங்கல் கூட காணும். எங்கே போச்சுன்னா தம்பி உதயநிதி எடுத்து வந்துட்டார். அதை எடுத்து வந்துட்டு அவங்க அப்பாவே முதலமைச்சர் ஆகிட்ட போன தேர்தலில். எங்கே பார்த்தாலும் போகிற இடங்கள்லாம் இந்த கல் பார்த்தீங்களா, கல் பார்த்து என்னப்பா கல்லுன்னா எய்ம்ஸ் கல் தான், modi வச்ச கல், ஃபவுண்டேஷன் போட்டது சொல்லிட்டு ஒரு ஆட்சியை உருவாக்கினார். மீண்டும் ஒரு ஆட்சியை, இந்தியா கூட்டணி ஆட்சியை அதே கல் உருவாக்கும், அதே உதயநிதி உருவாக்கார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 6 இடங்கள்ல வந்தது. 6 இடங்கள்ல வந்து எல்லாமே இனாகுரேட் பண்ணி எய்ம்ஸ் நடக்குது. ஆனால் நம்ம ஊரில் மட்டும் மதுரை மட்டும் என்ன, நாம் இன்னும் வழக்குரைக்காதையத்தான் நடத்தி கொண்டிருக்கிறோம். மதுரையிலே கண்ணகி நடத்தினாலே பாண்டியன் நெடுஞ்செழியன் முன்னால, அதை போல இன்னும் வழக்குரைக்காதை, இந்த மதுரைனால வழக்குரைக்காதை தான் வரும் போல இருக்கு. சரி, அது என்ன சொல்றேன், பாராளுமன்றத்தில் 5 வருஷமா கேள்வி கேட்டேன், நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. நான் செய்ய வேண்டிய கடமை, உங்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமை பல முறை ஆற்றியாச்சு. அதில் நடந்த தகராறு, ஸ்பீக்கர் இன்டர்ஃபியர் பண்ணதெல்லாம் நீங்க கண்கூட பார்த்துருப்பீங்க. அமைச்சர் பார்த்து கேட்டேன், என்ன ஆச்சுங்க மதுரை எய்ம்ஸு? ஒரு தடவை கேட்டேன், 2 தடவை கேட்டேன், கடைசியில் கோபமாக கேட்டாச்சு. ஒரு 6 மாதம் விட்டேன், 6 மாதம் கழிச்சு திருப்பி கோபமாக கேட்டாச்சு, என்னதான் நடக்குது, அது செய்ய போறீங்களா இல்லையா அதை சொல்லுங்க. ஒன்று வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ கோவப்படாதீங்க, நீங்கள் கோவப்படுறீங்களா இல்லை, நாங்கள் ஆரம்பிச்சாச்சு, ராமநாதபுரத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். என்னத்தை ஆரம்பிச்சு 50 பேரை வச்சு ஆரம்பிச்சாச்சு. மதுரை எய்ம்ஸ் போய் ராமநாதபுரம் கல்லூரியில் கொண்டு ஆரம்பிக்கிறாங்கன்னா இதை போல புத்திசாலிகளை பார்த்தீங்களா? 50 பேரை வச்சு நான் எய்ம்ஸ் மதுரையை அங்கே கொண்டு போய் நடத்திட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கிறாரு.
ராமநாதபுரத்துக்கும் மதுரைக்கும் 150 கிலோமீட்டர். மதுரை எய்ம்ஸ் 150 கிலோமீட்டர் தாண்டி ராமநாதபுரத்தில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. சரி, அதனுடைய தலைமை அலுவலகம் எங்கேயா இருக்குன்னு சொன்னா அது பாண்டிச்சேரியில் இருக்கு. 350 கிலோமீட்டர் தாண்டி வந்து இப்படி ஒரு அலங்கோலம் ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. பார்வையாளராக இருந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன், இதற்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டாமா? அதுக்கு கேட்கிறேன், என்ன காரணம் கேட்டா ஜெய்கால இருந்து 1800 கோடி மொத்தம் திட்டம். ஜெய்கா ஜப்பானீஸ் நிதி உதவி 1300 கோடி. அவங்க என்ன கொடுக்கல, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கையை விரிக்கிறார் மந்திரி. இது கேவலமா இல்லையா? நான் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். கார்பரேட் வசூல், கார்பரேட் வரி வசூல் நாங்க ஆட்சியில் இருந்தப்போ 22% தான் மொத்தமே. இப்ப அவங்க ஆட்சியில் இருக்கப்போ 33%. இந்த பர்சன்டேஜில் சொன்னா தெரியாது. இந்த பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் 11% உங்களுக்கு தெரியுது. இது 1% என்று நான் சொல்வது 50,000 கோடி. 11% என்று சொன்னால் 5,50,000 கோடி. இது 10 வருஷம் சொன்னா 55 லட்சம் கோடி. நாங்க ஆட்சி நடத்த விட இப்ப அவங்க அடிச்சது 55,000 கோடி எக்ஸஸா அவங்களுக்கு வரி வசூல் பண்ணியிருக்காங்க. ஆண்டுக்கு, இது தவிர ஆண்டுக்கு 5 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறாங்க. 1800 கோடி உங்கள்கிட்ட வராதா? இந்த 5 வருஷத்துல நீங்க ஒதுக்கீடு செய்யக்கூடாதா? எக்ஸஸா வசூல் பண்ணீங்களே அதிலிருந்து கொடுக்க கூடாதா? இந்த கேள்வியை கேட்க வேண்டிய நேரம் இப்போது வந்திருக்கிறது நண்பர்களே. நீங்கள் கேட்டே ஆக வேண்டும் என்று நான் நிச்சயமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 50,000 5 லட்சம் 50 55,000 50 லட்சம் 5,000 லட்சம் 55,000 கோடி பணத்தில், லட்சம் கோடி பணத்தில் 1800 கோடி வரல. இந்த 63,000 கோடியில் 30,000 கோடி வரல, கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டை நிச்சயமாக நீங்கள் ஓரவஞ்சனையில் ஈடுபடுத்துகிறீர்கள் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, ஜிஎஸ்டி வருவாயா 4,03,983 கோடி வந்திருக்கு. நேரடி வருவாயாக 4,00,672 கோடி. ஆக மொத்தம் 8,04,655 கோடி வந்திருக்கிறது. நாம் பெற்றது எவ்வளவு? இதெல்லாம் 8 லட்சம் கோடி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு மட்டும். நாம் பெற்றது எவ்வளவு? 1,58,146 கோடி. இதில் 1800 கோடி வராதா? இதில் 30,000 கோடி ஒதுக்கீடு செய்ய முடியாதா? கேட்டுட்டே இருக்கலாம். இதை விட கொடுமை என்னவென்றால் 100 ஆண்டுகள் பெய்யாத மழை சென்னையிலே பெய்தது, திருவள்ளூரிலே பெய்தது, காஞ்சிபுரத்திலே பெய்தது, செங்கல்பட்டிலே பெய்தது. இந்த 4 டிஸ்ட்ரிக்ட்ல 100 ஆண்டுகளுக்கு பெய்யாத மழை 45 சென்டிமீட்டர் பெஞ்சது. 45 சென்டிமீட்டர் எவ்வளவு? 1.5 அடி மழை.
இது வந்து டிசம்பர் முதல் வாரத்தில் பெஞ்சது. 4, 5, 6 பெஞ்ச உடனே 7ஆம் தேதி என்னை அனுப்பிச்சார் தலைவர். யார்கிட்ட அனுப்பிச்சார்? முதல்ல இந்த நாட்டினுடைய பிரதமர்கிட்ட அனுப்பிச்சார். கடிதம் கொடுத்து அனுப்பிச்சார். போனோன்னா அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே அன்பொழுகு என்னை பாராட்டினார், புகழ்ந்தார். ஐயா எப்படி இருக்காங்க எல்லாம் கேட்டாங்க, முதல்வர் எப்படி இருக்கான்னு கேட்டாங்க. இது முதல்வருக்காக மட்டும் நான் சொல்லலை, தமிழ்நாட்டிற்காக மட்டுமல்ல, நான் அவர் என்ன கஷ்டப்படுறோ அந்த கஷ்டத்தோடு நான் அதிகமாக அனுபவித்தேன். இந்த மழையை பார்த்தேன், நானும் பார்த்தேன் டிவி எல்லாம். ஆனால் தமிழகத்துக்கு செய்ய வேண்டிய உதவி முதல்வர் மட்டுமல்ல, நானும் சேர்ந்து இந்த தமிழகத்துடைய துயர் துடைப்பேன் என்று பிராமிஸ் பண்ணீங்களா இல்லையா? கேரண்டி கொடுத்தீங்களா இல்லையா? செஞ்சீங்களா? இது வரைக்கும் செஞ்சீங்களா? செய்யல. 7ஆம் தேதி போச்சு. தலைவர் என்ன பண்ணார்? வாங்க பொறுத்தது போதும் பொங்கின்னு சொல்லி 19ஆம் தேதி திருப்பி போனோம். திருப்பி முதல் இந்த நாட்டினுடைய பிரதமர் 2 பேரும் போய் தலைவர் பார்த்தாரு, கடிதம் கொடுத்தாரு. நீங்க ஏன் அதுக்காக வந்தீங்க? நானே செய்ய, என்னுடைய வேலை இல்லையா, என்னுடைய கடமை இல்லையா, அப்படி இப்படி அப்படியே அன்பொழுக பேசிக்கிட்டே இருந்தார். பேசுறத பார்த்துட்டு பார்த்துட்டு தலைவர் வெளியில வந்து கொடுத்துருவார் போல இருக்க, ஒரு 5000 கூடையாவது கொடுப்பாரா அப்படின்னு பாசிட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. நான் சொன்னேன், இந்த ஆளை பத்தி எனக்கு ரொம்ப நாளா தெரியும், நீ கவலையே படாதீங்க, இது வரவே வராதுன்னு சொன்னேன். ஆனா தலைவர் கேட்கவே இல்லை. தலைவருடைய மேக்சிமம் என்னன்னு நினைச்சீங்கன்னா, யாராவது அன்பா பேசிட்டா போதும். அவங்க அப்பா இதை விட மோசமா ஏமாந்தாரு. தலைவர் இருக்காரு பெரியவர், யாராவது 2 லைன் அழகா கவிஞ பாட்டா போதும். என்ன தம்பி சிரிக்கிறீங்க? யுகபாரதி 4 கவிதை பாட்டா போதும். தமிழுக்காக அடிமையா இருந்தார் பெரியவர். தமிழ்ல 4 சொல்ல அழகா ஒரு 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 கவிஞர் எழுதிட்டாங்கன்னா போதும், அப்படியே ஈல்டு ஆயிடுவார். என்ன அதை பத்தியே ஒரு வாரம் பேசிட்டு கிடப்பாரு. ஏன்னா எழுதுனது எழுதிட்டு போறாரு, ஒரு வாரமா பேசிட்டு இருக்கீங்களே, பேசிட்டீங்களே என்ன? இங்கே மட்டும் பேச, இங்கேருந்து பேசுவார், மதுரையில பேசுவார், தம்பிக்கிட்ட பேசுவார், காரைக்குடியில போய் எல்லா இடத்துலையும் பேசுவார். அது பேசி ஒரு சுற்று வர்றதுக்குள்ள இன்னொரு மேட்டர் வந்துடும். அதுக்குள்ள எவனாவது துரோகம் பண்ணியிருப்பான், அதை பத்தி துரோகத்தை பேசுவார். அவர் அனுபவிக்காத துரோக செயல்கள் இல்லை, அவர் அனுபவிக்காத பாராட்டங்கள் இல்லை. இவ்வளவுக்கு பிறகு இன்றைய முதல்வர் என்னன்னு கேட்டா, இவர் எதை பத்தி கவலைப்பட மாட்டார். பாராட்டுறதை பாராட்டுறான்னு நினைச்சிட்டு அவருக்கு இது பண்ண ஈல்டாகிட மாட்டார். ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். ஆனால் ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட ஏமாறுவார். அப்படி ஏமாறுறது நல்லதில்லை. ஒரு நாட்டினுடைய முதல்வர் ஐயோ பாவம்னு இறக்கப்படுறார். அந்த இறக்கம் அதிகம், அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. நம்ம பெண்கள்கிட்ட இறக்கப்பட்டீங்க, செஞ்சீங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் பெண்கள் வந்து கேட்டாங்க, இங்க பாருங்க கழுத்துல காதுல ஒன்றும் இல்லை, எல்லாம் அடகு வச்சுட்டோம், இந்த நகையெல்லாம் திருப்பி தந்தார். அதெல்லாம் உங்க வீட்டு பெண்ணுக்கு ஒரு சகோதரிக்கு செய்கின்ற கடமை. ஆனால் எல்லாவற்றுக்கும் எல்லாம் செய்ய சொல்லி எல்லாவற்றையும் ஒரே மாதிரி நினைக்கக்கூடாது என்பதை நான் மேடையிலிருந்தே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். என்னாச்சு? 19ஆம் தேதி போனோம்.
பிரதமர் உறுதி கொடுத்தார், உறுதி நிறைவேறல, இது வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. இதை தவிர நீங்க எல்லாம் போய் கேட்ட கொடுக்கல. எல்லா கட்சி தலைவர்களையும் கூட்டு போ, எல்லா கட்சி தலைவர்களையும் அழைச்சு, எல்லா அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து கொண்டு போய் இந்த முறை உள்துறை அமைச்சரை பார்த்தேன். எப்போ பார்த்தோம்? ஜனவரி 13. ஜனவரி 13 அன்னைக்கு அவரை போய் பார்க்குறோம். பார்த்து உள்துறை அமைச்சர் கடிதத்தை படிக்கிறார். கவலையே வேண்டாம், 3 கமிட்டி அனுப்பிச்சனா இல்லையா? அனுப்பிச்சிங்க. 2 அமைச்சர்கள் அமைச்சனா இல்லையா? அனுப்பிச்சிங்க. இதுவரை 2 அமைச்சர்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற ஃபைனான்ஸ் மினிஸ்டர் உங்கள் ஊரை வந்து பார்த்தார, மழை பெஞ்ச பாது வந்து எந்த சரித்திரம் உண்டா? இல்லை. இதெல்லாம் நியாயம்தான், நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்ட். ஆனால் நிதி வரலையே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த 27ஆம் தேதி உங்கள் தமிழ்நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிதியை நான் அனுப்பி விடுவேன் என்று சொன்னது உண்மையா இல்லையா? Balaji, it is my promise. 27ஆம் தேதிக்கு பின்னால ஒரு நாள் கூட போகாது, நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சீங்களா? செய்யவே இல்லையே. செய்யலை, இது வரைக்கும் செய்யலை, ஒரு ரூபா கூட செய்யலை. நாங்கள் கட்டுற வரிப்பணம் எவ்வளவு? ஒரு ரூபா வரி கட்டினா உனக்கு என்ன திருப்பி கொடுக்குற? 29 பைசா கொடுக்குற. கர்நாடகத்துக்கு 14 பைசா, தெலுங்கானாவுக்கு 46 பைசா, கேரளாவுக்கு 63 பைசா, பீகாருக்கு 9 ரூபா 22 பைசா. ஒரு ரூபா கட்டினா பீகாருக்கு 9 ரூபா 22 பைசா, மத்திய பிரதேசத்துக்கு 1 ரூபாய் 70 பைசா, உத்தரப்பிரதேசத்துக்கு 3 ரூபா 33 பைசா, ராஜஸ்தானுக்கு 1 ரூபா 14 பைசா. இப்படி ஓரவஞ்சனைக்கு மேல ஓரவஞ்சனை தமிழ்நாட்டுக்கு செய்து கொண்டே இருக்கிறார். கடைசியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்காக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தமிழ்நாட்டு நண்பர்களுக்காக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், எதிர்கட்சி பிஜேபிக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க செய்யறது துரோகம், பச்சை துரோகம். இந்த பச்சை துரோகத்தை அனுபவித்துக் கொண்டே என்னுடைய அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் ஆற்றுகின்ற பணியை ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். என்ன பணி ஆற்றுகிறார்? உரிமை தொகை 1,15,00,000 பேர் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இலவச பஸ் பயணம் 40 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு. காலை சிற்றுண்டி நம்ம அன்பு குழந்தைகளுக்கு 17 லட்சம் பேருக்கு. புதுமை பெண் திட்டத்தில் 4,81,075 பேர். இலவச மின் இணைப்பு 1,66,000 பேர். நான் முதல்வன் திறன் மேம்பாடு 28 லட்சம் பேர். மக்களை தேடி மருத்துவம் 1,70,00,000 பேர். மாற்றுத் திறனாளிகள் 10 லட்சம் பேர். நகைக்கடன் தள்ளுபடி 13,12,000 பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டுறவு கடன் 1 லட்சம் பேர். சுயநிதி குழு 1,03,376.
மக்களுடன் முதல்வர் 3,40,000 பேர், வேளாண் வளர்ச்சி திட்டம் 42,33,000 பேர், இல்லம் தேடி கல்வி 34 லட்சம். எல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தா 4,81,34,450 பேர், 51 பேர் பயனாளிகள், தமிழகத்திலே பயனாளிகள் எங்கே இருக்கிறார்கள். என்னுடைய அன்புக்குரிய தோழர்களே, 4,81,000னா 5 கோடி, 5 கோடி பேர்கள் தமிழகத்தினுடைய பயனாளிகளாக அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய கரம் இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கரத்தை வலுப்படுத்துவதற்காக நாம் ஆற்ற வேண்டிய கடமை ஒன்றே ஒன்றுதான். 6,20,000 பேர் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். 6,20,000 பேர் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். 4,81,00,000 பேர் இன்றைக்கு பயனாளிகளாக இருக்கிறார்கள். இந்த வித்தியாசத்தை தெரிஞ்சா போதும். 77% இந்த நாட்டு மக்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாக்களிக்க இருக்கின்றவர்கள். ஜோசப் ஸ்டாலின் உங்களுக்கு தெரியும். ஜோசப் ஸ்டாலின் சுப்ரீம் சோகத்தினுடைய அதிபராக இருந்தார். அதிபருடைய நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். சுப்ரீம் சோகத்தினுடைய நம்ம பொதுக்குழு மாதிரி அந்த பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. குருஷேவ் எழுந்து பேசுகிறார். குருஷேவ் எழுந்து பேசுகின்ற நேரத்தில், இறுதியாக பேசுகின்ற நேரத்தில் அந்த நாட்டில் இருக்கின்ற மக்களை பார்த்து சொல்கிற, நம்முடைய அந்த கட்சியினுடைய தோழர்களை பார்த்து சொல்கிறான், ஜோசப் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, ஜோசப் ஸ்டாலின் நமது விருப்பம், ஜோசப் ஸ்டாலின் நமது உறுதி, ஜோசப் ஸ்டாலின் நமது வெற்றி, ஜோசப் ஸ்டாலின் நமது எதிர்காலம் என்று அன்றைக்கு சொன்னான். இன்றைக்கு நாமெல்லாம் இந்த மாபெரும் தலைவரை, அன்பு தளபதி அவர்களை தமிழக முதல்வரில் பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது விருப்பம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது உறுதி, முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நம்முடைய எதிர்காலம், முத்துவேல் கலைஞர் ஸ்டாலின் நமது வெற்றி என்பதை சொல்லி, அன்புக்குரிய நண்பர்களே, வருகிற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தல். முக்கியமான தேர்தல் சொல்றதுக்கு இன்னொரு கமலை சொல்றேன். ஏன்னு கேட்டா, அவர்கள் தோல்வியை மட்டுமே காண இருக்கின்றவர்கள். இன்னைக்கு திமுக வைப் அவுட் பண்ணிடுவேன், ரப்பர் போட்டு அழிச்சிடுவேங்கிறானே. திமுக எந்த திமுகனா என்னன்னு தெரியலையே. திராவிட முன்னேற்ற கழகத்தை எவ்வளோ பேர் முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் பின்னால இருக்கவங்க சொல்லுவாங்க. ராஜாஜியே சொன்னார், மூட்டை பூச்சி நசுக்கிறது போல நசுக்குன்னாரு. பக்தத்துல சொன்னார்.
ஐயா காமராஜ் சொன்னார், சொன்னவர்களாம் இன்றைக்கு இல்லை, அது வேற. அவர்களை பழித்தும் இழித்தும் பேசுவது எனக்கு பிடிக்காது. ஏன்னா அவர்கள் நம்முடைய தமிழர்களுடைய தலைவர்கள், ஒட்டுமொத்தமான தமிழினத்தை காப்பாற்றியவர்கள். அவர்களை பற்றி நான் சொல்ல விரும்பலை. ஆனால் சொன்னது பலிக்கலை, உண்மை இல்லை. அவர்களுடைய மாபெரும் சக்திகளாக முடியாத ஒன்றை இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற நேற்று முளைத்த காளான்கள் இன்றைக்கு நம்ம சவாலோடு சொன்னால் அந்த சவாலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரியான வெற்றியை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.